Hi everybody, Jailer 2 release டேட்டை அறிவித்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ரியல் அண்ணாமலையை சந்தித்த அண்ணாமலை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூலி படத்தின் மாபெரும் வெற்றியை தொடர்ந்து இப்போ Jailer 2 படத்துல பிஸியா இருக்காங்க. உங்களுக்கே தெரியும். மொத்தத்துல இந்த படம் மாபெரும் வெற்றி அப்படின்னு உங்களுக்கு தெரியும். 600 கோடிக்கு மேல வசூல் பண்ணி நான் தாண்டா கிங்கு அப்படின்னு மீண்டும் நிரூபிச்சிருக்காரு. ஜெயிலரும் 600 கோடிக்கு மேல வசூல் பண்ணது குறிப்பிடத்தக்கது. வேட்டையன் படம் 460 கோடி உங்களுக்கு தெரியும். அது ஸ்டோரி ஓரியன்ட் மூவி. அற்புதமா மக்கள் கொண்டாடினாங்க. ஜப்பான்ல இப்பயும் கொண்டாடி கொண்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்துக்கிட்டே இருக்காரு தலைவர். இப்ப அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா Jailer 2 ஷூட்டிங்ல கலந்துகிட்டு இருந்தாரு. சொல்லியிருந்தார் முன்னாடியே, 6 நாள் நான் ஷூட்டிங் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு. 6 நாளும் எல்லாருக்கும் அற்புதமா தரிசனம் கொடுத்து கொண்டாடி தீர்த்துட்டாங்க கேரளா மக்கள். இப்போ அதிரடியா சென்னை ஏர்போர்ட்ல இப்போ ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Jailer 2 படம் ஜூன் 12ஆம் தேதி வெளியாகும் அப்படின்னு அதிரடியான அப்டேட்டை கொடுத்து எல்லாருக்கும் சந்தோஷமான ஒரு செய்தியை கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கிட்ட சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுக்கான பதிலையும் தலைவர் கொடுத்திருக்காரு. முதல் கேள்வி பார்த்தீங்கன்னாக்கா மோகன்லால் அவர்கள் பத்தி கேட்டாங்க. அவருடைய தாதா சாஹேப் விருது நான் ஆல்ரெடி அவருக்கு வாழ்த்து சொல்லிட்டேன் அப்படின்னு தலைவர் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜெயிலர் படத்துடைய அப்டேட், படம் எப்படி போகிறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவரும் ஓகே நல்லா போய்கிட்டு இருக்கு. இப்போ அதிரடியா பார்த்தீங்கன்னாக்கா இந்த படம் வார்ப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா தலைவர் ஒரு 5-6 ஷெடியூல்டுல கலந்துக்கிட்டாரு, உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட முடிஞ்சிருக்கும் அப்படின்னு தான். இது எங்க நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா மலபார் சிமெண்ட் அங்கதான் பார்த்தீங்கன்னா இது லாஸ்ட் கிளைமேக்ஸ் ஃபைட்டா இருக்குமோ எனக்கு தெரியல. எது எப்படியோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த படம் ஜூன் 12ஆம் தேதி திரைக்கு வருகிறது அப்படின்னு தலைவர் அப்டேட் கொடுத்திருக்காரு. போட்ரா வெடிய அப்படின்னு சொல்லலாம். இப்போ அதிரடியா பார்த்தீங்கன்னாக்கா அண்ணாமலை அவர்கள் ரியல் அண்ணாமலையை சந்திச்சிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அதை நினைக்கிறேன் பாருங்க, அதை நினைச்சிருக்கேன் பாருங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை போயஸ் கார்டன் இல்லத்துக்கு போய் சந்திச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, சந்திச்சது மட்டும் இல்ல, நாங்க மாசத்துல 2 மாசத்துல ஒரு தடவை தலைவரை சந்திக்கிறது வழக்கம். ஏன்னா இதை பெரிய அரசியலா ஆக்காதீங்க, அவர் என்னுடைய குரு, அவருடைய ஆசிரியர், எல்லாமே அவர் தான். அதனால என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டும் அவர் தான். அதனால நான் அடிக்கடி சந்திக்கிறது வழக்கம். இது பெரிய அரசியல் ஆக்க வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்கொண்டார். உங்களுக்கு தெரியும், ஒரு படித்த திறமையுள்ள ஒரு தமிழனை நான் முதல்வர் ஆக்குவேன் அப்படின்னு சொன்னாரு. நான் முதல்வர் ஆக மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. உங்களுக்கு தெரியும், அவருக்கு முதல்வர் ஆசையெல்லாம் கிடையாது. ஆகணும்னா அவர் 96லயே ஆகியிருக்கணும். அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால நல்ல ஒரு மனிதரை நான் தேர்ந்தெடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எல்லாருமே அப்ப சொன்னப்பட்ட பேரு என்னன்னாக்கா நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் தான் அப்படின்னு எல்லாருமே கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில அடிக்கடி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் தலைவரை சந்திச்சு விட்டு வருகிறதா அவரே சொல்லியிருக்காரு. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, அண்ணாமலை ரியல் அண்ணாமலையை சந்திச்ச பத்தி உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம மோகன்லால் அவர்களுக்கு தாதா சாஹிப் விருது கிடைச்சிருக்கு. அதுக்கு வாழ்த்து சொல்லணும்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.